اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற ஒரு கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த பாடத்தில் முதாரியான ஃபேலுக்கு நசபு செய்யக்கூடிய எழுத்துக்கள் 4 அப்படின்னு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, 4 எழுத்துக்கள் அன், லன், கை, இதன், இப்படி 4 எழுத்துக்கள். இந்த 4 எழுத்துக்களும் முலாரியான ஃபேலில் மட்டும்தான் நுழையும். நுழைந்து முலாரியான ஃபேலுக்கு நசபு செய்யும் அப்படின்னு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் நம்ம அன்னை பற்றி படித்தாச்சு, லன் பற்றி படிச்சிட்டோம். இப்போ நம்ம கை என்பதை பற்றி நாம் என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். இந்த கை அப்படிங்கிற வார்த்தை இல்லத், காரணம் அப்படிங்கிற பொருளுக்காக வேண்டி வரும். இல்லத் அப்படின்னா காரணம். நான் இஸ்லாத்தை தழுவினேன் சுவர்க்கத்தில் நான் நுழைவதற்காக, அதற்காக இதற்காகன்னு சொல்றோம்ல, அந்த பொருளுக்கு தான் இந்த கை அப்படிங்கிற வார்த்தை வரும். முலாரியான ஃபேலுக்கு முன்னால மட்டும்தான் வரும். வந்து என்ன செய்யும் அப்படின்னா அதை முலாரியான ஃபேலுக்கு நசபு செய்யும். இப்ப பாருங்க, அஸ்லம் தூ. அஸ்லம் தூனா என்ன அர்த்தம்? நான் இஸ்லாத்தை தழுவினேன். எதற்காக தழுவினாய், அதுக்கு என்ன காரணம்? பாருங்க, கை அது குழல் ஜன்னத்தை, கை அதுகுல, சுவர்க்கத்தில் நான் நுழைவதற்காக வேண்டி, அதற்காக இதற்காக அப்படிங்கிற இல்லத். இல்லத்துனா காரணம் காட்டுதல். இல்லத்திற்காக வேண்டி இந்த கை என்பது வரும். இந்த கை நுழைவதற்கு முன்னால இது எப்படி இருக்கும்? அதுகுலூன் இருக்கும், அதுகுலூன் இருக்கும். இந்த கை வந்த பின்னால அதுகுலன் மாறிடுச்சு. அப்ப இது நாசிப், நசபு செய்யக்கூடியது. இது மன்சூப், நசபு செய்யப்பட்டது.
அப்ப சுவர்க்கத்தில் நான் நுழைவதற்காக வேண்டி இஸ்லாத்தை தழுவினேன். இஸ்லாத்தை தழுவினால்தான் சொர்க்கம் செல்ல முடியும். சொர்க்கம் செல்வதற்கு இஸ்லாம் அவசியம் அப்படிங்கிற கருத்தை இந்த வாசகம் சொல்கிறது. நமக்கு சட்டம் என்ன அப்படின்னா, கை நுழைஞ்சதுனால அதுகுலு அப்படிங்கிறது எப்படி மாறிடுச்சு? அதுகுல என்று மாறிவிட்டது. அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. பாருங்க, கரஅத்து கரஅத்து அல் குர்ஆன கை அஃபூஸ. என்ன அர்த்தம்? குர்ஆனை நான் படித்தேன். எதற்காக படித்தேன்? என்ன காரணம்? அதான் சொல்றது கை அஃபூஸ, நான் வெற்றி பெறுவதற்காக. ஃபாஸ அல்லது யஃபூசுலேருந்து அஃபூசுன்னு இருக்கும். அஃபூசுனா நான் வெற்றி பெறுவேன். அப்ப இந்த கை நுழைவதற்கு முன்னால் அஃபூசன் இருக்கும். கை நுழைஞ்ச பின்னால எப்படி மாறிடுச்சு? அஃபூசன் மாறிடுச்சு. அப்ப நான் வெற்றி பெறுவதற்காக வேண்டி குர்ஆனை நான் படித்தேன். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி கிடைக்க வேண்டுமானால் முதல்ல குர்ஆனை படிக்கணும். குர்ஆனை படிச்சாதான் உலகத்திலும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி. அப்ப கை அஃபூசங்கிறது கை நுழைவதற்கு முன்னால அஃபூசுன்னு இருக்கும். ஃபாச எஃபூசு எஃபூசானி எஃபூசூன தஃபூசு தஃபூசானி எஃபூசுன அல்லது அஃபூசு, நான் வெற்றி பெறுவேன். இங்க கை வர்றதுனால அஃபூசு அந்த லம்மு போய் ரஃபா போய் அஃபூச நசப் என்ன செஞ்சுட்டு வந்து விட்டார். அப்ப இங்க பாருங்க, கை என்பது நாசிப், ஹர்ஃப நாசிப். அஃபூசங்கிறது என்னது? மன்சூப், நசபு செய்யப்பட்டது. அப்ப கை என்று வந்ததுனால தான் அஃபூச நம்ம என்ன செய்யறோம்? படிக்கின்றோம். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க, ஹதீஸ்ல வரக்கூடிய உதாரணம் பாருங்க. அல்லாஹும்ம இர்ஹம்ஹும், அல்லாஹும்ம இர்ஹம்ஹும் கை தக்ஃபிர லஹும், கை தகுஃபிர லஹும். சட்டம் இங்கே தான் இருக்குது. அல்லாஹும் மர்ஹம்ஹும், இறைவா நீ அவர்கள் மீது இரக்கம் காட்டு. எதற்காக இரக்கம் காட்டு? கை தகுஃபிர லஹும், நீ அவர்களை மன்னிப்பதற்காக. கஃபர யக்ஃபிருலது தகுஃபிரூன் இருக்கும், தகுஃபிரூன் இருக்கும். இந்த கை நுழைகிறதுனால இந்த ரஃபா போய் என்ன வந்துட்டு நசபு வந்து விட்டு. இந்த பாருங்க, அல்லாஹும் மர்ஹம்ஹும், இறைவா நீ இரக்கம் காட்டு அவர்கள் மீது. எதற்காக? அவர்களை நீ மன்னிப்பதற்காக வேண்டி. காரணம், நீ அவர்களை மன்னிப்பதற்காக வேண்டி அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டு. கை வந்ததுனால தான் தகஃபிருங்கிறது எப்படி மாறிடுச்சு? தகஃபிரன்னு மாறிட்டு. அப்ப கை வந்து நாசிப், தகஃபிர வந்து மன்சூப். கை நுழைவதற்கு முன்னால தக்ஃபிரூன் என்ன செய்யும்? இருக்கும். அப்ப அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டு, நீ அவர்களை மன்னிப்பதற்காக வேண்டி. மற்றொரு உதாரணத்தை பாருங்க. ரசூல்லாட்ட கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? ஐயூ அமலின் அஃபுதலு, சிறந்த செயல் எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன், எதற்காக கேட்கிறாங்க? கேட்டவங்க சொல்றாங்க, கை நஅமலஹு, நஅமலஹு, நாங்கள் அந்த அமலை செய்வதற்காக, அதற்காக இதற்காக வருது இல்ல, அதுதான் அந்த கையுடைய வேலை. இந்த கை நுழைவதற்கு முன்னால் நஅமல என்பது எப்படி இருக்கும்? அமில யஅமல் வந்து நஅ மலூன் இருக்கும், ரஃப இருக்கும். இந்த கை வந்ததுனால நஅமல. அப்ப சிறந்த செயல் எது? ஏன் அப்படி கேட்கிறோம் அப்படின்னா, கேட்டவங்க சொல்றாங்க, அந்த சிறந்த செயலை, ஹூ வந்து சிறந்த செயலை பார்த்து மீளுது, அந்த சிறந்த செயலை நாங்கள் செய்வதற்காக, அதற்காக இதற்காகங்கிறது இந்த கை தான் கொடுக்குது. அப்ப கை தான் நசபு செஞ்சு, அது பேரு நாசிப். நஅமலம் நசபு செய்யப்பட்டது, அதாவது அதுக்கு பேரு மன்சூப். அப்ப கை நுழைவதற்கு முன்னால் நஅமலு, கை நுழைந்த பின்னால நஅமல.
இன்னும் ஒரு உதாரணம் பாருங்க. அத்தூஃபு, அத்தூஃபு ஃபிஷ் ஷம்சி, அத்தூஃபு ஃபிஷ் ஷம்சி கை கை அழ்தஷ, கை அழ்தஷ. சட்டம் நம்மளுக்கு இங்கே தான் இருக்கு. அத்தூஃபுனா என்ன அர்த்தம்? தாஃபன சுற்றினான், தாஃப யத்தூஃபு, நான் சுற்றுகிறேன், ஃபிஷ் ஷம்சி சூரியனில், அதாவது வெயில்ல நான் அலைகிறேன்னு அர்த்தம். சூரியன்ல நான் சுத்துதானே அர்த்தம், சூரியன்ல போய் சுத்த முடியும்? சூரிய வெளிச்சத்தில், சூரிய கதிரில், வெப்பத்தில் நான் சுற்றுகின்றேன். எதற்காக? நான் தாகிக்க வேண்டும் என்பதற்காக, தாகம் வர வேண்டும் என்பதற்காக. வெயில் காலத்துல வெயில் அலைஞ்சா தாகம் ஏற்படும்ல. இங்க பாருங்க, அழ்தஷ அப்படின்னு இருக்கா. என்னுடைய ஆரம்பம் எப்படி இருக்கும்? அழ்தஷூன்னு இருக்கும். கை நுழைவதற்கு முன்னால. அதிஷ, அதிஷன தாகித்தான், அதிஷன தாகம் எடுத்ததுன்னு அர்த்தம், தாகித்தான். அதிச யஅதஷூலேருந்து அழ்தஷூன்னு இருக்கும். இந்த கை நுழைந்ததுனால நசபு செய்கிறோம். ஏன்னா இது நாசிப், இது வந்து மன்சூப். அப்ப அன்லன் கை இதன் இந்த நான்கு எழுத்துக்களும் முலாரியான ஃபேல்ல மட்டும்தான் நுழையும். நுழைந்து முலாரியான ஃபேலுக்கு என்ன செய்யும்? நசபு செய்யும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். இதில் வந்து அன்னை படிச்சாச்சு, லன் படிச்சுட்டோம், கை படிச்சுட்டோம். இதன் மட்டும் பாக்கி. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் இதனை பற்றி படிப்போம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.